இன்னொரு பக்கம் இந்த மார்க்கெட் கரெக்ஷன்ஸ்ல செக்டர் வைஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண செக்டர் இந்த கரெக்ஷன்ல கூட அ நல்லா சர்வைவ் பண்ணிருக்கு அப்படின்னா என்ன செக்டர்ல சொல்றது?
அந்த மாதிரி எதுவுமே சொல்ல முடியல. ப்ராட் பேஸ்டாக ஃபால் ஆயிருக்கு. பட் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பெட்டராக இருக்குது. பெட்டராக இருக்குன்னா என்ன, இது வந்து நாற்பது பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு, அது பத்து பர்சன்ட் தான் ஃபால் ஆயிருக்கு, இல்லைன்னா அது ஒரு ரெண்டு பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு, அந்த மாதிரி தான் சொல்லலாமே ஒழிய across caps, across sectors எல்லாமே ஃபால் ஆயிருக்கு. ஸோ இந்த செக்டார் தான் இது பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. சில ஸ்பெசிஃபிக் செக்டார் சொல்லுவாங்க இது இது ஆயிருக்கு அப்படின்ட்டு, அது ஒரு பர்டிகுலர் மந்த் இல்லை ஒரு பர்டிகுலர் பீரியடில் ஆயிருக்கும். பட் எல்லா செக்டாருமே ஃபாலோ ஆயிருக்கு. சில செக்டார்ஸ்லாம் நிறையவே அடி வாங்கியிருக்கு. இப்போ ரியாலிட்டிலாம் கிட்டத்தட்ட eight months low, twelve months லோவில் இருக்குது, ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவில் இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்சி பேங்க்ஸ்லாம் ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவில் இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய செக்டர்ஸ் வந்து இப்போ ஃபார்மாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்த ஃபார்மாஸ் வந்து லாஸ்ட் ஒன் வீக்கில் நல்லா அடி வாங்கியிருக்கு. ஐடி வந்து ருபி டிப்ரிஷியேட் ஆனதுனால சில ஐடி ஸ்டாக்லாம் பெட்டராக பண்ணது. பட் இந்த மார்க்கெட் கரெக்ஷனில் அதுவும் ஃபாலோ ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து சில செக்டர்ஸ் மேலே போயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் நிறைய செக்டர்ஸ் ஃபாலோ ஆயிருக்கு. நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அட் அ பெட்டர் வேல்யூவேஷனில் இருக்குது. இப்போ செலக்ட் பண்ணலாம்.
அ ஒரு இன்வெஸ்டர், ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் மார்க்கெட்டோட ட்ரெண்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும்?
மார்க்கெட் மேலே போகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதோட எப்போ மார்க்கெட் கீழே வரும்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு ஐடியா இருக்குது. நான் அதை சிம்பிளாக சொல்வேன். இது நம்மளோட வியூஸ் இல்லை, அவர் வாரன் பஃபட் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் குரு, உலகத்திலே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் குரு. இப்போ எவ்ரிபடி is க்ரீடினா நம்ம ஃபியர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாரும் வந்து ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அப்போ வந்து நம்ம வித்துடணும். Everybody is fearful, we should be greedy அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போ எல்லாருமே க்ரீடி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எப்படி சார்? எனக்கு எப்படி சார் தெரியும் எல்லாருமே ஆசைப்படுறாங்க அப்படின்னா, எந்த சமயத்தில் ஐபிஓ நிறையா வருதுன்னு பாருங்க. இப்போ ஒரே மாதத்தில் அஞ்சு ஐபிஓ, பத்து ஐபிஓ, பெரிய பெரிய ஐபிஓலாம் வரும், வந்துட்டே இருக்கும். அது ஒரு பெரிய சிக்னல். லாஸ்ட் இயர் ஜூன் ஜூலைலேயே நம்ம பேசிகிட்டு இருந்தோம், மார்க்கெட் கரெக்டாக போகுது, லார்ஜ் கேப்பில் தான் இருக்கணும், பென்னி ஸ்டாக் போகக்கூடாது, மிட் அண்ட் ஸ்மால் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ வந்து சொன்னாங்க, இல்லை இல்லை அது அப்போ வந்து மார்க்கெட் இருபத்தஞ்சாயிரம் இருந்தது. இல்லை சார் இன்றைக்கி மேலே போயிருக்கேன், நீங்கள் வந்து விற்றுட்டு கொஞ்சம் கேஷ் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னாங்க. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு போச்சு, இருபத்தாறாயிரம் போச்சு. அப்போ எல்லாரும் ப்ரெடிக்ஷன் என்னென்னா இருபத்தெட்டாயிரம் போயிடும், இருபத்தொம்பதாயிரம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி யாராவது ப்ரெடிக்ட் பண்ணாங்கன்னா அப்போ தான் நம்ம கான்ஷியஸாக இருக்கணும். அப்போ வந்து நம்மளோட கேஷ் பொசிஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. எதெல்லாம் ப்ராஃபிட் இருக்கோ அதை விற்றுட்டு கேஷாக வச்சுக்கணும். அது வந்து ஒரு சிக்னல். மார்க்கெட்டில் நிறைய ஐபிஓ வருது. ஏன் ஒருத்தர் ஐபிஓ வராங்க அப்படின்னு ஒரு சிம்பிளாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் அவருக்கு விலை கிடைக்குது, அவரோட ஷேர்ஸுக்கு நல்ல விலை கிடைக்குது. நல்ல விலை கிடைக்குதுன்னா என்ன, எதை கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ஆளுங்க ரெடியாக இருக்காங்க, என்ன ப்ரைஸ்க்கும் வாங்குறதுக்கு ஆளுங்க ரெடியாக இருக்காங்க. அப்போ வந்து மார்க்கெட் மேலே இருக்குது, எல்லாமே பெட்டராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து நம்ம கான்ஷியஸாக இருக்கணும். அதே மாதிரி சில சமயங்களில் என்ன ஆகும்னா, கம்பெனியோட ப்ராஃபிட்டபிலிட்டி கம்மியாக இருந்தால் கூட ஷேர் ப்ரைஸ் மேலே போகும். அது காரணம் லிக்விடிட்டி ட்ரிவன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்துலேயும் ரிட்டைல் இன்வெஸ்டர் காஷியஸாக இருக்கு. ஸோ அதெல்லாம் அப்போ வந்து நம்ம கேஷ் அக்யூமுலேட் பண்ணி வச்சுட்டே இருந்துட்டு நம்ம பேசாமல் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுறதுனா ஏதோ ஒரு மாதம் ரெண்டு மாதம்லாம் இல்லை, அது போகும். ஆறு மாதம் ஏழு மாதம் போகும். லாஸ்ட் இயர் நம்ம ஆகஸ்ட் செப்டம்பரில் ஆரம்பிச்சது, இப்போ மார்ச் வரப்போகிறது. கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு. இந்த லாஸ்ட் ஃபைவ் மந்த்ஸ் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக தான் இருக்கும். பத்து பதினஞ்சு பர்சன்ட் நெகட்டிவாக இருக்கும். பொறுமையாக இருக்கணும். எப்போ மார்க்கெட்டில் வாங்க ஆரம்பிக்கலான்னா, இப்போ எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, எஸ்ஐபியை நிறுத்திடுங்க, மார்க்கெட் இன்னும் ரெண்டாயிரம் பாயிண்ட் கீழே போகும், ஒரு அஞ்சாயிரம் பாயிண்ட் கீழே போகும், எங்கே போகும்னே தெரியாது, மார்க்கெட் எல்லாருக்கும் மைனஸ் பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் இருக்குது, எல்லா செக்டரும் அடி வாங்கியிருக்கு. It's a time to invest. Everybody is fearful. நீங்கள் யாரை கேட்டாலும் என்ன பண்ணுறதுனே தெரியல சார். அப்பா, this is a time to invest. Market கீழே போனால் ஹாப்பியாக இருக்கணும், அப்போ தான் வாங்க முடியும். மார்க்கெட் மேலே போகும்போது சேஸ் பண்ணவே கூடாது. போட்டோம், அது எவ்வளோ தூரம் போகணுமோ போட்டோம். ஒரு நல்ல கரெக்ஷன்ஸ் வரும். இப்போ ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஸ்டாக் விற்றதெல்லாம் இப்போ எழுநூறுவாய்க்கு இருக்குது. ஐம்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தள்ளுபடியில் கிடைக்கிறது. அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கூட அந்த ஸ்டாக்கு க்ரோ ஆகிறதுக்கு டைம் கொடுக்கணும். டெய்லி போய் நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா பிபி தான் ஏறும், ஷேர் ப்ரைஸ் ஏறாது.
நீங்க ஐபிஓ பத்தி சொல்றீங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல தான் இருக்கிறதுலே அதிகமான அளவுல ஐபிஓ லிஸ்ட் ஆச்சுன்னு ஒரு நியூஸ் சொன்னாங்க.
ஆமாம், அதே தான்.
அப்ளை பண்ணிக்கலாமா சார்?
நான் வந்து டைரெக்டாக சொல்லலை, அவ்வளோதானே ஒழிய, நீங்கள் சில மந்த்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு ஐபிஓ, மூணு நாளைக்கு ஒரு ஐபிஓ. அதுக்காக ஐபிஓ வந்தாங்களா நான் தப்புன்னு சொல்லலை. ஏன் ஐபிஓ வராங்க? மார்க்கெட்டில் ப்ரைஸ் நல்லா இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கேபிட்டல் ரைஸ் பண்ண முடியும், ஷேர் ப்ரைஸை வந்து நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும், அவங்களோட ஷேர்ஸை நல்ல ரேட்டுக்கு விற்க முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மார்க்கெட் ஹையர் வேல்யூவேஷனில் இருக்குது. அப்போ வந்து நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வந்து அது ஹையர் வேல்யூவேஷன், மார்க்கெட் கீழே போக போகிறது, அது ஒரு சிக்னல் இல்லையா? நீங்கள் எப்போல்லாம் இது டூ தௌசண்ட் எயிட்லேயே எடுத்து பாருங்கள், ஒரு பெரிய கரெக்ஷன்ஸ் வந்தது. எப்போல்லாம் மார்க்கெட் பெரிய அளவில் இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ட் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு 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 ஒன் இயர் பின் முன்னாடியோ என்னமோ நிறைய ஐபிஓஸ் வந்திருக்கும். அது ஒரு சிக்னல். அதை தவிர்த்து நிறைய சிக்னல்ஸ் இருக்குது. இதை மாத்திரம் பண்ணலாமா அப்படிங்கிறது இல்லை. பட் நம்ம ஒரு ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஹெச்என்ஐயாக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னால் அவங்க வேறு அனாலிசிஸ்லாம் பண்ணுவாங்க. They have various indicators, சார்ட்ஸ்லாம் இருக்குது. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இந்த மாதம் ஐம்பது ஐபிஓ வந்ததுப்பா, நிறைய கம்பெனிஸ் ஐபிஓ வருது, ஏன் வரான், ப்ரைஸ் என்ன இந்த விலையில் விற்குது, நம்ம கொஞ்சம் கான்ஷியஸாக வந்துடலாம்.
அ ஒரு இன்வெஸ்டர் எப்படி அவங்களோட ஃபண்ட்ஸ ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு டெப்ட்ல மாத்தணும், மார்க்கெட் கம்மியாகும்போது ஈக்விட்டில கொண்டு வரணும் அப்படிலாம் சொன்னீங்க. ஆனா இப்போ இருக்கிறவங்க எ மார்க்கெட்ல என் போர்ட்ஃபோலியோ ஃபுல்லா ரெட்டா இருக்குன்னு பயத்துல இருப்பாங்க. அவங்க இப்போ எப்படி அவங்களோட போர்ட்ஃபோலியோல ரிஸ்க் எல்லாம் மேனேஜ் பண்ணலாம்?
இப்போ என்ன ஸ்டாக் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம். ஒருத்தர் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிற ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒன்றும் பெரிய அளவில் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. திருப்பி ஒரு இப்போ ஒரு இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே அவர் போர்ட்ஃபோலியோவில் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கு கீழே போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வாங்கலாம், அதே ஸ்டாக்கை வாங்கலாம். ஒரு இருபது பர்சன்ட் கீழே போயிருக்குன்னா அதே ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும். இப்போ நான் வந்து முன்னாடி ஒரு இருபது ஸ்டாக் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி ஒரு அஞ்சு ஸ்டாக் வாங்கணும். ஏன்னா திருப்பி எவ்வளோ கீழே போகும்னு தெரியாது. இல்லாட்டினா திருப்பி ஒரு ஏழு ஸ்டாக் வாங்கணும். இது என்ன சார் சார் அஞ்சு ஸ்டாக்கு ஏழு ஸ்டாக்கு மூணு ஸ்டாக் வாங்கணுங்க அப்படிங்கிறதுனா, நீங்கள் ஒரு பிக்சர் வரையணுன்னா அப்படியே வரைய முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன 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 விஷயங்களாக தான் பண்ண வரும். அதே மாதிரி தான் போர்ட்ஃபோலியோவும் அழகாக பில்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இல்லை சார் நான் மிட் அண்ட் ஸ்மாலில் வாங்கிட்டேன், இப்போ ஒரு முப்பது பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்னா போய் ஆவரேஜ் அவுட் பண்ணவே கூடாது. வெயிட் பண்ணுங்க. ஏன்னா மார்க்கெட் ரிவைவல் ஆகும்போது லார்ஜ் கேப்பு தான் ஃபஸ்ட்டு மேலே போகும், மிட் அண்ட் ஸ்மால் கேப் மேலே போகாது. மார்க்கெட் எப்போ பீக்கில் போகிறதோ அப்போ ஸ்மால் பென்னி ஸ்டாக்லாம் மேலே போகும். ஸோ இப்போ மார்க்கெட் மேலே போயிருக்கு அப்படி ரேலி ஆறுது அப்படின்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்லாம் மேலே போகும், பென்னி ஸ்டாக்லாம் மேலே போகும். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பென்னி ஸ்டாக்கும் மேலே போகும், எல்லா ஸ்மால் கேப் ஸ்டாக்கும் போகும். ஆனால் மார்க்கெட் இந்த மாதிரி ஃபால் ஆகிட்டு ரிவைவல் ஆகும்போது மிட் அண்ட் ஸ்மால் அவ்வளோ சீக்கிரம் மேலே போகாது. ஸோ அதனால் இப்போ இப்போ மிட் அண்ட் ஸ்மாலில் ஆவரேஜ் அவுட் பண்ணக்கூடாது. சரி நான் வாங்கி வச்சிருக்கேன் சார், நான் இப்போ விற்றுட்டு லாஸ் புக் பண்ணட்டுமா அப்படின்னா ஸ்டாக்கை பொறுத்து இருக்குது. ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, லாஸ்ட் குவார்ட்டரோட ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்குது, டேர்ன் ஓவர் நல்லா இருக்குது, இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் பார்த்தாலே போதும். வந்து வந்து ஒரு ஒரு ரெப்புடேட் கம்பெனியாக இருக்குது அப்படின்னா கவலைப்பட வேண்டாம், ஹோல்ட் பண்ணலாம், வெயிட் பண்ணலாம். நம்ம எப்போ ஆவரேஜ் அவுட் பண்ணணுங்கிற ஒரு டைம் வரும், அப்போ ஆவரேஜ் அவுட் பண்ணிக்கலாம், மேலே போகும். பென்னி ஸ்டாக் வச்சுருக்கேன் சார், ஒரு நியூஸை பேஸ் பண்ணி வாங்கினேன், ஒரு பீட் அண்ட் டவுன் ஸ்டாக்கு, இது அவ்வளோதான் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஏழு ரூபாய்க்கு இருக்குது சார் அப்படின்னா இதுக்கு மேலே போகுமா என்னன்னு தெரியல அப்படின்னா அதெல்லாம் விற்றுட்டு லாஸ் புக் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஒரு சம்மரைஸ் பண்ணால் லார்ஜ் கேப் ஹோல்டு பண்ணுங்கள், டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபால் ஆயிருந்ததுன்னா ஆவரேஜ் அவுட் பண்ணுங்கள். மிட் கேப் ஆவரேஜ் அவுட் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணலாம். Small and penny stock fundamentally ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னா விற்றுட்டு வெளியில் வந்துடுறேன்.
ஜென்ரலாக இந்த மார்க்கெட் கரெக்ஷன் இல்லாமல் ஜென்ரலாக கேட்கணும் அப்படின்னா, ஒரு ஈக்விட்டி இன்வெஸ்டர் நல்லா அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா small cap, mid cap, large cap எவ்வளோ அலோகேட் பண்ணணும் சார், இவ்வளோ பர்சன்டேஜ்?
அதாவது மார்க்கெட்டோட டைனமிக்ஸை பொறுத்து இதை மாற்றுறதா இல்லை நான் ஃபிக்ஸடாக வச்சுக்கிறதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் எப்போதுமே இருக்கும். இந்த டைனமிக்ஸை பொறுத்து மாற்றுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா எல்லா பெரிய ஃபண்ட் மேனேஜருக்குமே மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ணுறதோ ஒரு டைம் பண்ணுறதோ அவ்வளோ ஈஸி கிடையாது. மார்க்கெட்டில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்கிறவங்களுக்கே இது மார்க்கெட்டை இங்கேருந்து மேலே போகும், இந்த ஸ்டாக் தான் மேலே போகும்னு ப்ரிடிக்ட் பண்ணுறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் at any point of time ஒரு ஐம்பது பர்சன்ட் லார்ஜ் கேப்பில் இருக்க தான் செய்யணும்.
லார்ஜ் கேப் இருக்கணும். ஒரு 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 ரிஸ்க் கம்மியாக ஒரு மாடரேட் ரிட்டர்ன் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் லார்ஜ் கேப்பில் இருக்கணும். ஒரு முப்பது பர்சன்ட் தான் ஸ்மால் அண்ட் மிடில் இருக்கணும். அதுக்கு மேலே போகவே கூடாது. பாக்கி இருபது பர்சன்ட் வந்து நீங்கள் கோல்டு, கேஷ் வச்சுக்கணும். ஏன் கோல்டு, கேஷ் ரெண்டுத்தையும் சேர்த்து இருபது பர்சன்ட்னா, இந்த மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா நம்ம வாங்குறதுக்கு பணம் வேணும். இந்த இருபது பர்சன்ட் கேஷுங்கிறது எப்போதுமே வச்சுக்கணும். கோல்டும் கேஷும் வச்சுட்டோங்கன்னா உங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து மச் பெட்டராக இருக்கும் இருபது பர்சன்ட்டுக்கு. மிட் அண்ட் ஸ்மால் முப்பது பர்சன்ட்டுக்கு மேலேயே போகக்கூடாது. மார்க்கெட் மேலே போக போக என்ன பண்ணணும்னா இந்த முப்பது பர்சன்ட்டை கம்மி பண்ணிகிட்டே வரணும். கம்மி பண்ணி லார்ஜ் கேப் வாங்கலான்னா வாங்கக்கூடாது. கேஷ் அண்ட் கோல்டை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. நீங்கள் ஒரு பாயிண்டில் மார்க்கெட் பெரிய லெவலில் போயிடுச்சுன்னா லார்ஜ் கேப் ஐம்பது பர்சன்ட் இருக்கும், உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் கோல்டு அண்ட் கேஷ் இருக்கும். ஸோ மார்க்கெட் ஃபால் ஆனால் கூட, மார்க்கெட் பதினஞ்சு பர்சன்ட் ஃபால் ஆனால் நீங்கள் ஒரு எட்டு ஏழு பர்சன்ட் தான் ஃபால் ஆவீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.